ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதை நம்ம BETHEL REAL ESTATEல உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம சேனலில் வந்து தமிழகம் முழுவதும் வீடு, நில விற்பனை, தோப்பு மற்றும் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி போன்ற பதிவுகளை செஞ்சுட்டு வரோம். உங்களுடைய விற்பனை பதிவு எதாவது இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சொன்னீங்கன்னு சொன்னால் நம்ம இலவசமாகவே உங்களுக்கு பண்ணித்தரோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் மாவட்டம் சக்தி ரோட்டில் சரவணம்பட்டி, சரவணம்பட்டிக்கு அடுத்தது குரும்பபாளையம் அப்படின்வாங்க. அங்கே குமரன் ஆஸ்பத்திரி அப்படின்ட்டு இருக்குது. அந்த குமரன் ஆஸ்பத்திரிக்கு பேக் சைடுங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. அந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்றைக்கி இந்த இந்த வீட்டை தான் உங்களுக்கு இன்றைக்கி உங்களுக்கு நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ரெண்டே கால் சென்ட் இடங்க. ரெண்டே கால் சென்ட் இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒன் பெட்ரூம் ஆல் கிச்சனோட கீழே ஒரு வீடு இருக்குங்க. அப்படியே படியேறி மேலே போனீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் ஆல் கிச்சனோட ஒரு வீடு இருக்குது. இது வந்து ஒரே ஃபேமிலி யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இதை வந்து உள்ளேயே என்ன ஸ்டேர் கேஸ் வைக்கலைங்க, வெளியே வச்சுருக்குங்க ஸ்டேர் கேஸு. அதனால் என்ன பண்ணலான்னா, இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு வீடை வந்து வாடகைக்கு விடலாம், ரெண்டு வீடையுமே வாங்கி ஒரு வாடகைக்கு விட்டு நமக்கு ஒரு வருமானம் வரணும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக போடணும் அப்படின்னாலும் இது யூஸ் ஆகுங்க. அதே நேரத்தில் நம்ம ஃபேமிலிக்கும் வேணும்னாலும் இது யூஸ் ஆகும். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே காம்பவுண்டுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் கார் பார்க்கிங் நல்ல ஒரு பெரிய பிக் பேசியஸ் கார் பார்க்கிங் கொடுத்துருக்குங்க. இனோவா கார் நிறுத்துகிற அளவுக்கு ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்கு. டூ வீலரும் நிறுத்திக்கலாம். கீழே வந்து ஒரு பெட்ரூம் ஆல் கிச்சன் இருக்கும். மேலே வந்து ரெண்டு பெட்ரூம் ஆல் கிச்சன். நம்ம ஃபேமிலிக்கு ஓனாக யூஸ் பண்ணுறதுனாலும் மூணு பெட்ரூம் கணக்காகுது. அப்படியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் இதை வந்து நம்ம ஒரு வாடகைக்கு விடணும் அப்படின்னாலும் ஒன் பெட்ரூமுக்கு ஆல் கிச்சனுக்கு கீழே ஒருத்தருக்கு விட்டுறலாம். மேலே வந்து ரெண்டு பெட்ரூம் ஆல் கிச்சனுக்கு ஒருத்தருக்கு விட்டுறலாம். நல்ல ஒரு ஃப்ரண்ட் எலிவேஷனோட சூப்பரான ஒரு வீடை தான் இன்றைக்கி உங்களுக்கு நம்ம BETHEL REAL ESTATEல அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம வீடியோ கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் என்ன விதத்தில் வீடியோ பார்க்குறதா இருந்தாலும் உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வேணும், வீடு வேணும், நிலம் வேணும் அப்படின்னாலும் நம்ம ரொம்ப கம்மியிலேருந்து ஹை வரைக்கும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் வந்து நம்ம சேனலில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலில் வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க, கமெண்ட் கொடுங்க. நல்ல ஒரு அருமையான உங்களுக்கு ஒரு வீட்டை தான் இன்றைக்கி நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதாவது வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு அவுட் சைட் டாய்லெட் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோரில் போனீங்கனாலும் ஒரு அவுட் சைட் டாய்லெட் கொடுத்துருக்கோம். இப்போ சப்போஸ் ரெண்டு வீடாக வைக்கிறீங்க அப்படின்னா கீழ் ஃப்ளோரில் இருக்க வீட்டுக்கும் ஒரு அவுட் சை அவுட் சைட் டாய்லெட்டு, மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க வீட்டுக்கும் ஒரு அவுட் சைட் டாய்லெட் கொடுத்துருக்கோம். வெளியே போயிட்டு வந்தோம்னா நமக்கு முன்னாடியே ஒரு பாத்ரூம் வேணுங்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். ரெண்டுலேயுமே வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து மொட்டை மாடியில் வந்து துணி காய போடுறதுக்கான இடம்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லாவே கொடுத்துருக்காங்க. மேலே துவைக்கிறக்கல் போட்டிருக்காங்க. ரெண்டு வீடுமே யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து நல்லா கொஞ்சம் ஒரு ஸ்பேசியஸ் கொஞ்சம் கொடுத்து நம்ம முன்னாடி ஒரு சின்ன சேர் போட்டு உட்கார்ற அளவுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. அதனால் நல்ல ஒரு அருமையான வீடை தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். அந்த வீட்டோடைய வாசல் பார்த்திங்கன்னு சொன்னால் வடக்கு வாசலுங்க.
வடக்கு வாசலில் வடக்கு பார்த்த மாதிரி தான் ரெண்டு வீடையும் அமைச்சிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்டுமே இருக்குங்க. ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தனி வாசலுங்க. அதாவது உங்களுக்கு வந்து வெளியே ஸ்டேர்கேஸ் கொடுத்து வர்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபேமிலி யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை இந்த ரெண்டு வீடையும் வாடகைக்கு விட்றதுனாலும் விடலாம், இல்லை ஒரு வீட்டில் நம்ம இருந்துட்டு ஒரு வீட்டை வந்து வாடகைக்கு விட்றதுனாலும் யூஸ் ஆகும். இப்போ நம்ம சில பேர் லோனுக்கு வாங்குறோம் அப்படின்னாலும் இந்த லோனுக்கு இப்போ நம்ம கிடைக்கிறதுக்கும் ஒரு ஃபெசிலிட்டியாகவே இருக்குங்க. அதனால் இந்த பேங்க் லோன் வசதியும் இந்த வீட்டுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக பணம் இருக்குது, அதே நேரத்தில் நம்ம லோன் போட்டு பண்ணணுன்னாலும் இதில் லோனில் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது டிடிபி சைட்டு தாங்க. டிடிபி சைட்டில் தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. ரெண்டே கால் சென்ட் இடங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. அதாவது ரெண்டே கால் சென்ட் இடத்துல ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது சென்ட்டில் வீடு கட்டியிருக்காங்க. இதோட பார்த்திங்கன்னா விலை பார்த்திங்கன்னு சொன்னால் ரெண்டு வீடு அமையப்பெற்ற ஒரு அருமையான வீடுங்க. இதோட விலை பார்த்திங்கன்னு சொன்னால் எழுபத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ்னால் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் கூட நெகோசியபிள் பண்ணிக்கலாம். நமக்கு யாருக்கு வேணாலும் ஒரு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கையில் இருந்துச்சுன்னா இந்த வீட்டை நீங்கள் வாங்கிடலாங்க. இதுக்கு லோன் வேணாலும் அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்கிறாங்க. லோன் எலிஜிபிள் இருக்குது இந்த வீட்டுக்கு. அதனால் ரெண்டே கால் சென்ட் இடத்துல குமரன் மருத்துவமனை, குரும்பபாளையம், சரவணம்பட்டி, காப்பிக்கடை பஸ் ஸ்டாப்பு, குரும்பபாளையம், குமரன் மருத்துவமனை பெரிய மருத்துவமனைங்க. அதுக்கு பேக் சைடில் தான் இந்த டூ மேலே டூ பெட்ரூம் ஹால் கிச்சனோடையும் கீழே ஒன் பெட்ரூம் ஹால் கிச்சனோடையும் புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறோம் நம்ம BETHEL REAL ESTATEல. உங்களுக்கு வந்து எல்லா வசதியும் அமையப்பட்டுருது. தண்ணி போர் போர் வந்து நல்லா ஒரு நல்ல ஒரு போர் போட்டிருக்காங்க. தண்ணி நல்லா உங்களுக்கு வந்து சுவையான தண்ணீர் தான் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சிறுவாணி கனெக்ஷனும் உங்களுக்கு வந்து முன்னாடி தான் இருக்குது, எடுத்து கொடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறுவா அந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா உங்களுக்கு ஸ்பேசியஸான இடம் இருக்குது. அதனால் இது ஒரு நல்ல அருமையாக அமையப்பெற்ற ஒரு இடம் வீடு தாங்க உங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது யாருக்கு வேணாலும் நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நம்ம BETHEL REAL ESTATE சேனலுக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்து லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறைய வீடியோக்களை போட்டுட்டு வரோம். உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் அதை நம்ம சேனலில் கொடுத்துருப்போம், பாருங்கள். பார்த்து தெரிஞ்சு நம்ம க சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த ஒரு வீடு நிலம் வாங்குறதா இருந்தாலும் அதோடைய பேப்பர்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கிங்க. அதே மாதிரி இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ரெண்டே கால் சென்ட் இடங்க. கீழே மேலே ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன், கீழே ஒன் பெட்ரூம் ஹால் கிச்சனோடு இருக்குதுங்க. இதோட விலை வந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா, எழுபத்தெட்டு லட்ச ரூபா சொன்னாங்க. எழுபத்தஞ்சு லட்சம்னா கொடுக்கலாங்கிறாங்க. எது இன்னும் கூட கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணுவாங்க. யாருக்கு தேவைன்னாலும் நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு அம்சமாக அமையப்பெற்ற ரெண்டு பெட்ரூம் ஒன் பெட்ரூம் கொண்ட மொத்தம் மூணு பெட்ரூம் டோட்டலாக எடுத்துட்டிங்கன்னா மூணு பெட்ரூம் கொண்ட ஒரு அருமையான வீடு தான் இன்றைக்கி விற்பனைக்காக நம்ம BETHEL REAL ESTATE சேனலில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம சேனலை லைக் பண்ணிக்கிங்க, நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க, நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய